இந்த பொட்டிக்குள்ள ஒரு 3 பொருள் இருக்குது. அந்த 3 பொருளை பற்றியுமே அடுத்தடுத்து நம்ம சேனலில் கண்டென்ட் வரப்போகுது. பட் அதுக்கு முன்னாடி இந்த பொட்டியையே ஒரு கண்டென்ட்டாக மாற்றுறோமா? ஸோ இந்த பொட்டியை பிரித்து இந்த பொட்டிக்குள்ள என்ன இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். 3 பொருளில் பொட்டிக்குள்ள நிறையவே பொருள் இருக்குது. என்னென்ன இருக்குது அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு இருக்கிறது ஆடியோ குழுடைய ஒரு டேக்கு. ரெண்டாவது ஒரு டிஜிட்டல் MP3 player ஒன்று இருக்குது. ஸோ இதை பற்றிலாம் தெளிவாக நம்ம வீடியோவில் பார்க்கலாம். அடுத்ததாக பாக்ஸில் நமக்கு ஒரு IEM இருக்குது, மூன்றாம் 2. ஸோ அந்த IEM இருக்குது. இதை பற்றின வீடியோவும் அடுத்து நம்ம சேனலில் வரப்போகுது. இதுக்கடுத்து ஆடியோ கிட்ட இருந்து இன்னொரு பொட்டி வந்திருக்கு. பட் இது என்ன அப்படின்றது கிளியராக தெரியல. பட் இதுவுமே ஒரு மியூசிக் பிளேயர் தான் நினைக்கிறேன். ஸோ இதை பற்றியுமே நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேக்கு தான். இது எல்லாமே வந்து டேக்கு தான். மற்றபடி இதுவுமே ஒரு மியூசிக் பிளேயர் அண்டு இது எல்லாமே வந்து டேக்கு தான். ஸோ எதுக்காக இத்தனை டேக் வந்திருக்குன்னு தெரியல. இது எல்லாத்த பற்றியுமே நம்ம நெக்ஸ்ட் வீடியோஸில் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாத்த பற்றியுமே அடுத்தடுத்து நம்ம சேனலில் கண்டென்ட் வரப்போகுது. So stay tuned.